வச்சு எவ்வளவு வச்சு கேளு, எவ்வளவு வச்சுக்கிறேன்? எல்லாம் வார்த்தை ஆகாது, வார்த்தை கொடுக்க மாட்டேன், வார்த்தை கொடுக்க மாட்டேன். இல்ல மானா இருக்கு, இல்ல மானா கேட்டு வாங்கிட்டே இல்ல மானா இருக்குது.
கையில் தான் வாங்கிட்டு இருக்குது. வாங்கிட்டு கையில இந்த புளித்து இருக்குது.
மாடுக்குன்னு அண்ணா, மாடு போனா இந்த மாடு சம்சாரி காப்பாத்தான், சம்சாரி காப்பாத்த போனா 2 லட்சம் கூட மாட்டை நம்பி கடன் வாங்கிடலாம்.
சரி,
எவ்வளவு சொல்லிட்டான் சரி.
நான் சொல்லிட்டு நீ தான் கம்முன்னு
நானும் பார்த்தாலே பூ பதி மாமனா, நானும் பார்த்தாலே பூ பதி. ஒரு மாதிரி மாடு கம்மி தான். மாட்டை கொஞ்சம் வளர்த்துருந்தா அதுவே மாடு கொஞ்சம் உயர்ந்து வந்துட்டுக்கான்.
உங்க பாரு,
நீ கேட்டா சரி, எவ்வளவு வச்சு கேளு. நீ கேட்டா நீ ரோஜா பூ மாலை விழும், இந்த மாட்டு ரோஜா பூ மாலை விழுன்ட்டு ஒரே வார்த்தை. நீ கேட்டானே சரி, நீ கேளு. மாடு விலை கேட்கற மாட்டை உனக்கு பயந்துன்னு வேலை சொல்லிக்கிறான். இரியா புலிக்கு பயந்துன்னு வேலை சொல்லிக்கிறான். என்ன ஒண்ணுனா நீ புடிதான், என்ன உனக்கு புலிக்கு பயந்துன்னு தான் வேலை சொல்லிக்கிறான் மாட்டை. என்ன
ஏறு ஓட்டிக்குது மாமா, அவ்வளோ எல்லாம் ஏறு ஓட்டிக்குது, அவ்வளோதான்.
கவலைங்க யார் இப்போ ஓட்டுறாங்க?
ஏறு ஓட்டிக்குது, ரெண்டு ஒரே ஓட்டிக்குது. பாரு
பல்லெல்லாம் வைக்கல, ஆனால் ஏரெல்லாம் ஓட்டியிருக்காங்க.
பாரு பாரு பாரு, பல்லு பாரு மாமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பிடிச்சி பாரு, பிடிச்சி பாரு, பிடிச்சி பாரு.
அதே பாரு பாரு.
பல்லு வைக்கலிங்க, ஆனால் ஏரெல்லாம் ஏர் ஓட்டியிருக்கான்.
ஏய் தீனிங்கன்னா எதுனாலும் சாப்பிடும்.
Super super super.
என்ன பாரு அம்மனி கழுத்துக்கு சேர்த்து
அண்ணா லைவ் போட்டுங்கிறேன் நான், நம்பர் தரேண்ணா, ஏறுண்ணா.
அப்படி இல்லையா? அப்படி விடு.
ஆ சரி,
ஏன்னா மாடு பிடிச்சிட்டு அங்கே போய்
இதாங்க பார்த்துட்ருக்காங்க. நம்ம பல்லு வைக்காத கன்றுங்க, ஏர் கன்றுங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல தலைவருங்க.
எந்த தப்பு எல்லாம் சரியா? ஆடு விசிட்டு போற பெஞ்சு
இதுதான் இங்கேயே கலீஜ் பண்ணிடுறாங்க. நான் ரேட்டு தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
ஏன்னா சொல்லு அவனை கூட அவனா
இதுதான் அது, பல்லு வைக்கல, ஏர் மட்டும் ஓட்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாட்டுல எந்த தப்பா நான் ஏத்துறேன்? 47,000 சொல்லிக்கிறேன் அப்படியா? ஏறாது அப்படியா? எந்த தப்பா நான் ஏத்துறேன்? ஏறு ஓட்டிக்கிறா? இது வளம், அது இடம் குடுக்கலாம். அடிச்சு வந்து பாருவா, குடுக்கலாம் அடிச்சுக்கலாம். குஞ்சு பாரு, குடுக்கலாம் அடிச்சுக்குது. கொஞ்சம் நீ வதங்கி தீனி எது போட்டாலும் தின்னு. கேள்றா பேசுற.
சரி சொல்லியா நீ?
முன்னெல்லாம் கெடுக்க மாட்டேன், எப்பவுமே எல்லா பாரு.
ஏபியா அந்த கரெக்ட் என்ன புடிச்சடா ஏபியா?
47 சொன்னாங்க. 47 சொல்லி அவர் 41,000க்கு சொல்லி கேட்டுட்ருக்காப்புல. திருப்பதி அண்ணா ஒரு ஜோடி தான் இது கொண்டு வந்தார். கண்ணுக்குட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது ஒரு ஜோடி தான் பார்க்குறது நல்லா தரமாக ஜோடி.
குண்டத்துல குதிக்கணும் இங்கே. குண்டத்துல குதிக்கணும் அப்படியே. நாலு கொம்பு கொடு ரூபா பணம் மாத்தி அப்பாற்பட்டு வைக்கும்.
4 கொம்புக்கு கொடுங்க பைசா அப்படின்றாரு.
விளக்கல விளக்கல அதான் அப்படியெல்லாம் போய் மாடு போட்ட கடையில கேக்குற போயாடா. மாடு விலை கேக்குற பாரு, போட்ட கடையில மாட்டை விலை கேக்குற. என்ன இல்ல மானா இது கேட்கக்கூடாது.
கையில
இல்ல இல்ல மானா மானா எவ்வளவு வச்சு கேளு. நீ கேட்ட சரி, எவ்வளவு வச்சு கேளு, எவ்வளவு வச்சு கேளியா, எவ்வளவு வச்சிருக்கேல நீ, எவ்வளவு வச்சிருக்கல கையில வச்சு எவ்வளவு வச்சிருக்கல, எவ்வளவு வச்சிருக்க? இல்ல வார்த்தை ஆகாது, வார்த்தை கொடுக்க மாட்டேன், வார்த்தை கொடுக்க மாட்டேன். இல்ல மானா இருக்கு, இல்ல மானா கேட்டு வாங்கிட்டே இல்ல மானா இருக்கு.
கையில் தான் வாங்க திருப்பதி, வாங்க திருப்பதி கையில இந்த புளி திருப்பதி
மாடு கிட்ட அண்ணா மாடு போனா இந்த மாடு சம்சாரி காப்பாத்தான், சம்சாரி காப்பாத்த போனா 2 லட்சம் கூட மாட்டை நம்பி கடன் வாங்கிடலாம்.
கையில் வாங்க சரி, இதை வாங்கி
எவ்வளவு சொல்லிட்டேன் சரி.
நான் சொல்லிட்டு தான் நீ தான் கம்முன்னு
நானும் பார்த்தாலே பூ போது மாமா, நானும் பார்த்தாலே பூ போது. ஒரு மாதிரி மாடு கம்மி தான். மாட்டை கொஞ்சம் வளர்த்துருந்தா அதுவே மாடு கொஞ்சம் உயர்ந்து வந்துட்டுக்கான்.
உங்க பாரு, உங்ககிட்ட சொல்லிட்டு முன்ன மாரி நினைச்சு கிடக்குறாரு.
நீ கேட்டா சரி, எவ்வளவு வச்சு கேளு. நீ கேட்டா சரி, நீ கேளு.
இல்ல நான்
ஐயா மாடு விலை கேட்கற போயா, போட்ட மாடு கூட விலை கேட்க மாட்டேன்.
சும்மா பேசுங்க.
மாடு விலை கேட்கற கொஞ்சம் அனுசரிச்சு மாடு விலை கேளையா.
என்ன பேசுவ
நீ என்ன பண்ண போற? வார்த்தைலாம் கொடுக்க மாட்டான். அதான் விசிறி கேளு, வார்த்தை கொடுக்க மாட்டான்.
சொல்லு. மானா மானா
யாருன்னா கேட்ட இல்ல கொடுக்க மாட்டேன், இல்ல கொடுக்க மாட்டேன், இல்ல இல்ல கொடுக்க மாட்டேன்.
ஏய் கொஞ்சம் யோசனை பண்ணு.
ஓ ஆனா உனக்கு பேர் ரொம்ப நாள் ஆச்சு, நீ கை வச்சு மாடு உனக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேன் போ.
திருப்பதி திருப்பதி இது ஆலாங்காயம் பார்த்தல, இது கிழக்க போன மாடு.
ஆலங்காயத்துக்கு மாடு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, மாடா போ.
கிழக்க போகுதுண்ணா, கிழக்க போகுதுண்ணா,
நீ காட்டுறான் சரி, எவ்வளோ நீ காட்டுறான் சரி. தப்பாக போனா உன் பேர் வரும் கண்டிப்பா, உன் பேர் கண்டிப்பா வரும்.
போன மாடு
ரைட்டு, ஒன்றும் தப்பாக போ.
தொலைவா போன திருப்பிதானா?
காட்டுறேன், நீ காட்டுறான் சரி, எவ்வளோ வச்சு கேளு. மாட்டெல்லாம் அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. மானா இருக்கு, இல்லை மானா இருக்கு. மாட்டை நியாயமே கேளு, மாமா கொடுத்துட்றான் கண்டிப்பா. உனக்கு வந்து ரோஜா பூ மாலை விழும்.
மானா நியாயமா மாடு கேளு, மாடு கூட நியாயமா கேளு, மாடு கூட குடி கையில கை விடு.
இந்த மாட்டுக்கு ரோஜா பூ மாலை விழுன்ட்டு ஒரே வார்த்தை. நீ கேட்டானே சரி, நீ கேளு. மாடு விலை கேட்குற மாட்டை உனக்கு பயந்துன்னு விலை சொல்லிக்கிறான். இரியா புலிக்கு பயந்துன்னு விலை சொல்லிக்கிறான்.
நான் புலியா?
என்ன ஒண்ணு நீ புடிதான், என்ன உனக்கு புலிக்கு பயந்துன்னு தான் விலை சொல்லிக்கிறான் மாட்டை.
அம்மா பேசுங்க, சும்மா கதை பேசுறேன்.
என்ன எவ்வளவு கட்சி கேளு, நீ கேட்டா சரி. அதெல்லாம் மாடு என்னத்து கேட்குற மானாயிரு. இல்ல மாடு கொடுக்க மாட்டேன்.
திருப்பதி மானா நல்லா இருக்கும்.
இல்ல ஆகாது, கேட்டு மாடு கொடுக்க மாட்டேன்.
மானா மாமா கேட்டா நல்லா இருக்கும், மாமா கேட்டா நல்லா இருக்கும்.
இல்ல ஆகாதே புப்ளிக் அப்படி போடு.
நாய்மே கேள் மாமா,
எதையா
திருப்பதி திருப்பதி
நாய்மே கேளு, தலை போட்டு
திருப்பதி ஒட்டு எப்பயுமே நான் பயந்து மாடு கேட்பேன்.
நீ கேட்டேன் சரி. பயந்தெல்லாம் எந்த சுருள சுத்தமாக்குதே பொருள், அதனால பயந்து வளர்த்தல.
மச்சாங்கிட்ட பயந்து மாடு கேட்பேன்.
சுத்தம் கூட சம்சேரி சேடை ஓட்டல பொம்னாட்டு பசங்க ஏட்டு செட்டு
ஏ உடியா போட்டு
திருப்பதி
கம்பல்சரி எழுதி கொடுக்குறோம் போ. மாட்டை கொண்டாந்து கொடு, 5000 செலவாகட்டும் போ, நான் கொடுக்குறேன் போ.
நோட்டு பாக்கெட் போடுறேன், நோட்டு பாக்கெட் போடுறேன், நோட்டு பாக்கெட் போடுறேன்.
5000 செலவாகட்டும் போ. நீ கேட்டேன்னா சரி. நீ கேளு, நீ கேட்டேன் இந்த மாமன் தரேன்.
மாமனுக்கு மாடு தெரியுங்க, மாமனுக்கு மாடு தெரியுங்க.
நான் கிட்டு கிட்டு ஆ
எல்லாம் பிடிக்கலாம்.
அது கேட்டு விட்டுரு.
ரைட்டு.
மானா சின்ன ஒரு மாடு இப்படி மாடு கம்மி, ஒரு மாடு கம்மி.
சின்ன கீரை தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல, கீரை தான் இருக்குது.
ஒரு பெயிண்ட் கம்மி தான்,
இந்த மாடு
ஒரு பாயிண்ட் கம்மி தான், ஒரு பாயிண்ட் கம்மி தான்.
ஒரு பெயிண்ட் கம்மி தான். என்ன செட்டிங் ஒரே செட்டிங்
இல்லப்பா இல்லப்பா ஆகாது மானா, தப்பாயிரு மானா.
வான திருப்பதி, வான திருப்பதி, கைப்பிடி சொல்லு, வான திருப்பதி சொன்ன கேள் திருப்பதி, வான திருப்பதி,
இல்லப்பா மானா வாங்கல, இல்ல வாங்கல, வாண்டி கண்டிப்பா வாங்கல, ஜெயிப்பீங்க வாங்கல, இல்ல வாங்கல, இல்ல அது எல்லாம் கொடுக்க மாட்டேன், தப்பாயிரு.
உன்னா போட்டா நீ நியாயமா கேளு மாமா,
ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
மாடு அதெல்லாம் தப்பாயிரு மானா.
நியாயமா கேளு.
இல்ல
திருப்பதி வானா,
பொருள் நல்லது.
பிடிச்சிக்கோ போ.
திருப்பதி திருப்பதி வானா சொன்ன கேளு.
ஆ ஆ இல்லைம்மா அளந்த மானத்தில் அழகல.
அந்த மானத்தில் அந்த கதை.
எவ்வளோ சொல்லிட்டேன்னு சரி, எவ்வளோன்ட்டு நான் நீ சொல்லிட்டேன்னு சரி கேளு மானா, கேளு, நீ சொல்லிட்டேன்னு சரி.
கையெடுப்பா, கையெடுப்பா.
இல்லைப்பா ஆகாது, அப்படிக்கெல்லாம் ஆகாது, தப்பாயிரு. இல்லை மானா ஆகாது, மானச்சுன்னா கிட்ட பிடிச்சிக்கோ, அவ்வளோதான்.
ஆனா குடி திருப்பதி மாதா குத்துடி ஒரு மாடு 60
ஆ ஆ
யோ ஓ, ஒரு மாடு 50,000,
ஒரு மாடு
எவ்வளோ இந்த மாட்டை அறுபா
ஒரு மாடு 50,000, 50,000.
ஆ விடுங்க விடுங்க.
50,000க்கு கூட கொடுக்க மாட்டேன்னா பின்ன 50,000 கொடுக்க மாட்டான்.
கையெடு கையெடு எடு கையெடு.
1,05,000க்கு வாத்தியார் வாங்க. இது குஞ்சு மத்துருக்காகாத. ஏய் முனிகளும் காரந்த, இது என்ன மாடு? என்ன 1,05,000 வாங்க, புறப்பட கிடையாது மாடு.
கூட கையில கூட்டு பிடிமா வா வாமா மாமா பிடிமா.
என்ன எவ்வளவு சொல்லிட்டேன்னு சொல்லு. அண்ணா கருத்து கொடுக்க திருப்தியா கொடு மானா.
ஏய்
அவர் வந்து அவர் சொல்றது எவ்வளவு எவ்வளவு
ஏன் விட போட்டா
மாமனுக்கு தான் மாடு சொல்றது கேளு.
சொல்லிட்டேன்னு சரி, எவ்வளவு எவ்வளவு நீ சொல்லிட்டேன்னு சரி, எவ்வளவு நீ சொல்லிட்டு.
வானா விடு, வானா வா. திருப்பதி திருப்பதி நான் எதனா பேசுறேன், நான் எதனா சொன்ன கேளு, நான் எதனா பேசுறேன் கேளு,
இல்ல மானா கேளு, மாமே மானா கேளு, நாயுமே கேளு.
இரு இரு கொடுத்துரு.
இரு கொண்டாடு, நாய்க்கு தான் பேசுறது கம்லர், அவர் பேசுற ரைட் உனக்கு தெரியாது கம்லர், கொண்டாடு கம்லர்.
சொன்ன கேளு, சொன்ன கேளு.
இல்லையா நான் கொண்டாடு. ஆ ஆ இதே கொண்டாடு நாய்க்கு, நீ பேசுற ரைட்
மாடு எடுத்து கொடுத்தோம். மாடு
இல்ல இல்ல இல்ல, இரு இருக்கிட்டாரு.
இரு. ஆ ஆ என்ன சொல்லியா
சரி, இந்த மாமன் கேக்குறாரா? ஏன் சொல்லு.
ஏன்னா
அவரு கீட்டுன்னு சொல்றாரு சொல்றாரு. ஆ ஆ
மாடு அடுத்தது மேலே அது போய்
மானா சொல்லியா மாமா, மானா துட்டு போகுது,
திருப்பதி மானா கை, மானா கை கொடு,
கொடுத்தான்னு போட்டுற 50 ரூபா போடு மாடு.
எவ்வளோ சொல்லிட்டேன் துட்டு போகுது மானா அப்படின்னு கேட்டேன்னு சரி.
மானா கை கொடு, மானை கொடு.
மானா துட்டு போகுது மானா கேட்டேன் சரி. மானா மானா எவ்வளோ
மானா நான் சொன்ன கேளு.
மாடு எடுத்து அந்த இது தள்ளி விற்கிற மாடா பையா.
இல்லை ஆகாது, அதெல்லாம் ஆகாது மானா. தள்ளியெல்லாம் விற்க மாடு தள்ளி தான் விற்க மானா.
மானா சொல்லிக்கிறீமா, நான் போட்ட கறியோட தாட்டிக்கிச்சு மானை விடு.
இல்லை மானா ஆனா தப்பாயிரு மானா. கரெக்டா இல்லை மானா சரி அப்படின்னா கேட்டுரு மானா.
சரக்கு இல்லை ஏரியா ஊர் மேல சரக்கு இல்லை.
என்ன என்னத்தை
மானா கீட்டு கிட்ட கூட்டு பிடிச்சிப்பா அப்படின்னு சொன்னான். ஆ மாறினது கூட்டு பிடிச்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டுமா.
என்ன
ஆ ஆ
நான் இன்னும் 5000 மின்னுக்குறா தாலி மாடு.
ஆ
5000 ரூபாய் மின்னுக்குறா. 4000 ரூபாய் செலவுக்குதுண்ணா
செலவு 4000 இருக்குது.
இல்லைப்பா ஆகாது மானா.
மானா விடு.
செலவு எவ்வளோ இருந்தாலும் நான் என்ன பண்ண போறோம்?
மானா இந்த மாட்டுக்கு செலவு 4000 இருக்குது, வாடகை 4000 இருக்குது.
இல்லை ஆகாது இல்லைப்பா மானா.
மானா விடு,
நீ கேட்ட சரி கேளு, நீ கேளு. ஆ இல்லைப்பா
நான் சொல்லிக்கிறேன் விடு விடு.
இது ஆகாது மாமா. ஆயா உனக்கு குட்டாயம் போச்சு.
மாமா மாடு
உழைக்கிறது தான் போகுது. இல்லை மானா, இல்லை மானா கேட்டுருமா.
கொஞ்ச
இல்லை மானா என் பேச்சு கேளு மானா.
இதாங்க சொல்லிட்டு இருக்காங்க. 1,05,000 ரூபா இன்னும் சொல்கிறாங்க ரேட்டு. பல்லு ரெண்டு ரெண்டு பல்லா? ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது. அதான் ஒரு ரூபாய்க்கு மேலே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைப்பா மானா துட்டு போயிடு மானா.
நான் சொல்றாரா?
இல்ல ஆகாது, இல்ல மானா, இல்ல மானா இரு, இல்ல மானா அண்ணா வாங்கல மானா.
திருப்பதி
இல்ல அது ரேட் எனக்கு தெரியல.
எதிராளி உத்தரத்து கேக்குற மாடு.
இன்னும் கொஞ்சத்தில் நிற்குதுங்க.
நான் உங்களுக்கு பயந்து கண்டிப்பா கடவுள் பார்த்தா உங்களுக்கு ரெண்டு பேரும் பயந்து அவர் தானே போட்டுருவான்.
சரி சரி சரி, கையெடு
எவ்வளவு சொல்லு
உத்தரத்து கேக்குற மாடு.
கையெடு கையெடு
திருப்பி நாம தான், திருப்பி நாம தான்,
எவ்வளவு
திருப்பி நாம தான். போடா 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 கட்டுறா.
எவ்வளவு ராயத்துக்கு ஆகாது.
ராய் திருப்பி நாம திருடா.
எவ்வளவு ராயம் தான் சொல்றாரு. திருப்பி நாம எவ்வளவு? மானா அது ஆகாது. மானே அண்ணா, மானா வாங்கலண்ணா, கண்டிப்பா வாங்கல. இல்லன்னா ஆகாத. இல்லப்ப மானா வாங்கல. ஜெயிச்சு சொல்றேன் மானா.
ஓடி ஓடி
இல்ல மானா இரு வேணா.
ரொம்ப நேரமாக சண்டைங்க.
மானா போ, அவருக்கு மரியாதை கூட.
ரொம்ப நேரமாக ரெண்டு பார்ட்டி வந்து ஒருத்தர் விட்டா ஒருத்தர் அப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு? இல்ல ஆகாது, இல்ல ஆகாது, இல்ல மானா சொல்ல.
ஐயா
மாடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா.
வீடியோ எடுக்க சார், வீடியோ எடுக்க.
எங்க அப்பா இது
எனக்கு குரூப்பில் வருது ஐயா.
அப்படிங்களா?
ks venkat வருது ஆமாம், நம்ம எருதுவிடும் சங்கம் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம். ஓ அப்படிங்களா? சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ எதுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா எல்லாம் தொலையா.
எவ்வளவுப்பா? எவ்வளவு? அண்ணா தப்பு இல்ல மானா போதுப்பா, மாடு தப்பாகாது. எவ்வளவு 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 ராயத்துக்கெல்லாம் ஆகாது மானா. இல்ல ஆகாது மானா, ராயத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் மாடு.
ரொம்ப நேரமாக கோச்சலான்னுக்குறாங்க.
எவ்வளவு? இல்லப்பா அந்த 500 ரூபாய் அவருக்கு நான் சம்சாரி கொடுத்துறேன். 500 ரூபாய் நான் கொடுத்துறேன் அவருக்கு. 500 ரூபாய் அந்த சம்சாரி கொலையிட்டு போட.
தொலைவா போடா போடா சந்தோஷம் போடா.
ஓட்ட மாட்டை, மாடு ஓட்ட, மாடு ஓட்ட, ஓட்டு, மாடு ஓட்டு,
மாடு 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 ஓட்டு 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 ஓட்டு
மாடை ஓட்டு,
அப்படியே சொல்ல. நீங்கண்ணா எந்த ஊரில் வந்தீங்க?
சாதன வலசை.
சாதனாலச்சா? சரி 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 சரி.
மாடை ஓட்டு, மாடை ஓட்டுப்பா.
எவ்வளோ முடிச்சு தலைவர்?
73,000 ரூபாய்.
ஆ
73,000.
73.
ரெண்டரையா? மூணு மூணு முடியல.
சேங்கண்ணு தான், சேங்கண்ணு தான், சேங்கண்ணு தான்.
அப்படியே சைட்ல கூட கட்டினா.
கட்டு, வாரம் கட்டு.
73 ரூபாய்க்கு என்ன முடிஞ்சுக்குதுங்களாங்க அது.
ஓட்டுற மாடு தானே.
Super super.
பல்லு பல்லு அண்ணா, அண்ணா பல்லு எவ்வளோ?
பூண்டி பொத்தரையா? அது எங்க இருக்கு?
ஏ இங்க போலூர் பக்கத்துலயா பொத்தரை?
போலூர் பக்கத்துலையா?
போலூருக்கு அதுக்கு என்ன ஒரு
நீ உலகம் சுற்று வாலிபம், உனக்கு எல்லாம் தெரியுது. பொத்தரை கித்தரை எல்லாம்
போலூர், செங்கம்பக்கம் போலூரா?
இந்த போலூர்
இந்த போலூர் தான், அங்கே தான்.
ஓ ஓ, திருவண்ணாமலை போலூர். அதான்ப்பா, அதான் சொன்ன செங்கம்பக்கம்.
பொத்தரை அது நாலு வழி கலக்குது. நம்ம இங்க அத்திமூர்லேருந்து போனாலும் போலாம்.
ம்.
பல்லு பல்லு
நாலு நாலு நாலு.
பொத்தரை பொத்தரை போதுங்க.
அங்க ஒரு
73 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு பாருங்க.
இங்க குடியா மாட்டேன், நான் ஓட்டுற குடியா, நான் பிடிக்கிற குடியா.
நல்லா இருக்குது ஏற்காலையெல்லாம்.
ஏர் ஓட்டலையா? கை கால் பாக்குறாரு மாமா.
ஓட்டி பாக்குறது
கீழே விட்டு பாருங்களா.
அண்ணா, குதிரை கூட ஓட்டி பாரு. போ இழுத்துன்னு போ, ஒண்ணு ஒண்ணா கூட பாரு.
குடியா குடியா குடியா, நம்ம புடிச்சு பாரு. நம்ம என்ன போறோம்
இதுதாங்க தற்போதைக்கு முடிஞ்சிருச்சுங்க 73,000க்கு.
73.
தலைவரா? அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் செக் பண்ணிட்டேன். கட்டு கட்டு. இதை பாரு, இது கூட மாமா.
அதெல்லாம் எந்த தப்பு இல்லையா? மெனியா பாக்கணும்.
ஏய் தலைவரா, அங்கே பார்த்தேன் மாமா, அதெல்லாம் எதுவும் இல்லைன்றான்.
இல்ல இல்ல, இது கை கால் சுத்தமா தான் இருக்குது.
அங்கே பார்த்துறேன் இந்த பையன். யாரா? எங்க பையன் பார்த்துறான் மாடு அங்கே இறங்கும் போதே.